kovai மாநகராட்சி கிழக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்கள் இன்று முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த பணிகள் விரைவில் முடிக்கப்பட வேண்டும் எனும் வகையில் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தல்களும் வழங்கினார். வார்டு எண் ஐம்பத்தி ஐந்துக்கு உட்பட்ட எஸ் ஐ ஹெச் எஸ் காலனியில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் மாநில நிதிக்குழு திட்டத்தின் கீழ் தொன்னூறு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் கூடுதல் வகுப்பறைகள் குறித்து மேயர் நேரில் பார்வையிட்டு அவை தாமதமின்றி செயல்பாட்டிற்கு வர வேண்டும் என கூறினார். குடிநீர் திட்டங்களையும் பார்வையிட்டு பொதுமக்களிடையே குறைகளை கேட்டறிந்தார். வார்டு எண் ஏழுக்குட்பட்ட காளப்பட்டி இளங்கோ நகர் பகுதியில் உள்ள சிறுவர் பூங்காக்களை பராமரிக்கவும், சேதமடைந்த மழைநீர் வடிகால்களை சீரமைக்கவும், மாநகராட்சியின் சொந்த இடத்திற்கு கம்பிவேலி அமைக்கவும் மேயர் உத்தரவிட்டார். மேலும் ஆர்ஜி புதூர் பகுதியில் உள்ள நியாய விலைக் கடையை பார்வையிட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்படும் பொருட்களின் தரம் மற்றும் இருப்புகள் குறித்து கேட்டறிந்தார். ஸ்டாலின் நகர் பகுதியில் சேதமடைந்த மழைநீர் வடிகாலும் சிமெண்ட் தரையும் புதுப்பிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவு வழங்கினார். இருபதோடு ஆர்ஜி புதூர் மற்றும் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ளது நகர்நல மையம் அமைத்த இடத்தையும் பார்வையிட்ட மேயர் இத்திட்டத்தின் மூலம் நடைமுறைப்படுத்துதல் குறித்து ஆலோசனை நடத்தினார். மேலும் இந்நிகழ்வில் கிழக்கு மண்டல தலைவர் இளக்கமி இளஞ்செல்வி கார்த்திக், மாமன்ற உறுப்பினர்கள் தர்மராஜ், கோவிந்தராஜ், உதவி ஆணையாளர் முத்துசாமி, செயற் பொறியாளர் ராஜேஷ் கண்ணா, நகர திட்டமிடுநர் புவனேஸ்வரி, சுகாதார அலுவலர்கள் ராஜேந்திரன், சந்திரன் மற்றும் பொறியாளர் குழுவினர் கலந்து கொண்டனர்.